வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வு அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை மாலை 3 மணி நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுதும் ஆங்காங்கே ஆங்காங்கே எதிர்பார்த்தது போல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. பட்டுக்கோட்டை பகுதிகளில் தொடங்கிய மழை வேதாரண்யம் வரைக்கும் லேசான மழை கொடுத்து கொண்டு போய்கொண்டிருக்கிறது. வேதாரண்யம், கோடியே, அதாவது தோப்புத்துறை, ஆறுகாட்டுத்துறை, நாலுவேதபதி, பெரிய குத்தகை வரைக்கும், பட்டுக்கோட்டை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இந்த மழைப்பொழிவை கொண்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரு மேக உற்பத்தி. இப்படி பல்வேறு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தான் இப்பொழுதும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு வடக்கே மணமேல்குடிக்கும் தொண்டிக்கும் இடைப்பட்ட ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் இந்த பகுதிகளிலையும் மழை. திருப்புணவாசல் இந்த பகுதிகளிலையும். அடுத்தபடியே சிவகங்கை மாவட்டத்திலையும் மழை ஆங்காங்கே, தேவக்கோட்டை மற்றும் சிவகங்கை இடைப்பட்ட பகுதியில். அதே போல மதுரை மாவட்டம், சரி மன்னிக்கவும், திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்திற்கு வடக்கே அய்யலூர் மற்றும் துவரங்குறிச்சி இடைப்பட்ட பகுதி, அதாவது இன்னும் சொல்லப்போனால் வலசை, விஎஸ்கே வலசை, நத்தத்திற்கும் அய்யலூருக்கும் இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கலுக்கும் துவரங்குறிச்சிக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது திண்டுக்கலுக்கும் திருச்சி மாவட்ட கோயில்பட்டிக்கும் இடைப்பட்ட பகுதி மழை. திருச்சி மாநகரத்திற்கே நனைக்கும் மழை, துறையூர் நனைக்கும் மழை தொடங்கி இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரவலாகவே கொஞ்சம் மழை தெரியுது. தருமபுரிக்கும் பெங்களூருக்கும் இடையில கிருஷ்ணகிரி மாவட்டம் மழை. கர்நாடக பகுதிகளில் கொஞ்சம் பரவலாகவே மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைப்பகுதிகளிலையும் மழை. அப்புறம் ஆந்திர எல்லையோர திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை. அதாவது பொன்னேரிக்கும் வடக்கே பழவேற்காட்டுக்கும் பொன்னேரிக்கும் இடைப்பட்ட பகுதி ஆந்திர எல்லையோரத்தில் நல்ல மழை. இன்னும் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்திற்கும் சென்னைக்கும் இடையிலையும் மழை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, ஆவடி, திருவள்ளூர் மாவட்டத்திலையும் மழை தான், மழை ஆங்காங்கே. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நாம் பாருங்க சரியாக எதிர்பார்த்திருந்தோம், அதே போல் மழை. நேற்றைக்கு சின்ன கல்லாரில் 5 சென்டிமீட்டர் மழை. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை சொல்லியிருந்தோம், அங்கேயே 5 சென்டிமீட்டர் மழை. திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி மற்றும் நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி 4 சென்டிமீட்டர்.
திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், கோயம்புத்தூர் மாவட்டம் உப்பாசி, கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, திருநெல்வேலி மாவட்டம் காக்காச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ, ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை இதெல்லாம் 3 சென்டிமீட்டர் மழை. நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், தென்காசி மாவட்டம் அடவி நாயனார் அணை, கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர், சேலம் மாவட்டம் ஏற்காடு, நீலகிரி மாவட்டம் வின்ஸ்வர்த் எஸ்டேட், தேனி மாவட்டம் பெரியாறு, கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை, கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம், மேலும் நீலகிரி மாவட்டம் மேல் பவானி, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, சேலம் மாவட்டம் டேனிஷ்பேட்டை, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை தாலுகா அலுவலகம், கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, கன்னியாகுமரி மாவட்டம் ஆனைக்கிடங்கு, கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர், சேலம் மாவட்டம் எடப்பாடி, கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, நீலகிரி மாவட்டம் பந்தலூர், மேலும் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி இதெல்லாம் 2 சென்டிமீட்டர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆய்க்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல், கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு, மேலும் தேனி மாவட்டம் தேக்கடி இதெல்லாம் மழை. நிறைய இடங்களில் 1 சென்டிமீட்டர் மழை பொழிவே இருக்கிறது. இந்த நிலையில் அதிகபட்சமாக நேற்றைக்கு தென் மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகம் வெப்பம் இருக்குன்னு சொன்னோமா, மதுரையில் நேற்றைக்கு 38.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியிருக்கு. 100 டிகிரி கொஞ்சம் சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்தில் பதிவாகலான்னா மதுரை விமான நிலையத்தில் 38 டிகிரி பதிவாகியிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தி, வழக்கமாக குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தி தான் பதிவாகியிருக்கு. அடுத்தபடியாக இன்றைய மழை வாய்ப்பிலிருந்து வரக்கூடிய நாட்கள் மழை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் மாலையில் ஆங்காங்கே மழை இருக்கும். அது இல்லாமல் தென்மேற்கு பருவமழை இன்னைக்கு கொஞ்சம் வலுத்து இருக்குதுங்க. காரணம் என்னென்னா, இன்னைக்கு கடக்கும் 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 என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த காற்று சுழற்சி தாழ்வு பகுதி இன்னும் கடக்கவே இல்லை. இன்னும் கரையை ஒட்டி கடலில் பாதி கரையில் பாதி மிக மெல்ல நகருது. அதனால நான் தென் மாநிலங்கள் முழுவதுமே மழை. இதில் தமிழ்நாட்டிலிருந்தும் கொஞ்சம் குறைவான மழை தென் மாநிலங்கள் முழுவதும். அதில் மகாராஷ்டிராவெல்லாம் மத்திய பிரதேசம்லாம் இடி பிளந்து கட்டுகிறது, இடி, கடும் இடி மின்னல் மழை பொழிவு. அதாவது ஒடிசா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில் கூட எதிர்பார்த்த மழை இல்லைங்க. தெலுங்கானாவிற்கு வடக்கு தான் அதிக மழை. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவெல்லாம் கடலோரம் மும்பை வரைக்குமே, மகாராஷ்டிராவோட கடலோரம் வரைக்கும் மழை. இதில் தென்மேற்கு பருவமழை மகாராஷ்டிராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொஞ்சம் தீவிரமாக இருக்குது. இன்றைக்கு காலையிலிருந்து பொள்ளாச்சி மற்றும் முக்கோணம் வரைக்கும் கொஞ்சம் சாரல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பார்த்தது வந்து மெல்லிய தூறல் சாரல் தான் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் விட்டு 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 சாரல் இன்றைக்கு வந்து கொண்டே இருப்பதாக தெரிகிறது.
இன்னும் வந்து அப்பாஜி கவுண்டர்லேருந்து தகவல் கிடைக்கல, வந்து கொண்டு இருக்க வேண்டும். தொடர் சாரலாக காலை 8 மணியிலிருந்து இப்பொழுது வரைக்கும் அந்த சாரல் வந்து கொண்டே இருக்கும். நாளையும் இந்த சாரல் தான் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒரு நனைக்கு மழைப்பொழிவு இருக்கும், பரவலாக இருக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இந்த சாரல் நாளைக்கும் தெரியுதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதி, திருப்பூர் மாவட்டம். ஆனால் இன்றைய விட குறைவாக தான் தெரியுது, இன்றைய விட குறைவாக தான் தெரியுது. கவலைப்படாதீங்க. இதில் நிறைய பேர் வெங்காய அறுவடை வச்சிருக்கீங்க, கவலைப்படாதீங்க. நாளைக்கு வெங்காய அறுவடை பண்ணலாம். தக்காளி அறுவடை, அதாவது இந்த தொழிலாளர்களுக்கு தக்காளி அறுவடை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக இருந்தாலும் இன்றைக்கு நாளை நீங்கள் அந்த அறுவடையை செய்யலாம். தக்காளி, வெங்காயம் எல்லா அறுவடையுமே செய்யலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை கூட இன்றைய அளவு கூட நாளைக்கு இருக்காது, கொஞ்சம் இருக்கும், அறவே இல்லைன்னு சொல்ல முடியாது. மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும், அதே போல் டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களையும் ஆங்காங்கே இருக்கும். ஆனால் பெரிய அளவில் இருக்காது. இன்னொன்று சிறப்பு என்னென்னா, நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு கரை கடந்தால் தான் தெலுங்கானாவில், ஆந்திர பிரதேசத்திலாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது நாளை தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. ரொம்ப மெல்ல கடக்குது. எதிர்பார்த்தது வந்து 15ஆம் தேதி, 16ஆம் தேதி கடக்கும்னா இன்னும் நகரலை. ஒரு பிரிவை விட்டுட்டு போகணும்னா உள்ள விட்டுட்டு முழுமையாக அது விடுபட்டு செல்லவில்லை, தொடர்ந்து கரையோரமாகவே இருந்து கொண்டே இருக்கிறது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. நாளை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முற்றிலுமாக தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் நாளை தான் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. ஆக அது அப்படியே தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது 19ஆம் தேதி வரைக்கும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் எல்லாமே மழை அதிகமாக தான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 நாள் இந்த மழைப்பொழிவு இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு அறுவடையை பாதிக்கும் வகையில் திருப்பூர் மாவட்டம் முக்கோணம் மற்றும் சமத்தூர், அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் சமத்தூர் இந்த பகுதியெல்லாம் இருக்குது. அந்த மழை நாளை இருக்காது, குறைந்து விடும். நாளை கண்டிப்பாக அறுவடை செய்யலாம். நாளை மறுநாள் நல்லாவே அறுவடை செய்யலாம். தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை பெரிய மழையாக இருக்காது. அதிகபட்சமாக நீலகிரியிலையும் வால்பாறையிலையும் 5 சென்டிமீட்டர் பெய்யும்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இன்னைக்கு வால்பாறையில் 8 சென்டிமீட்டர் பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 8 சென்டிமீட்டர் பெய்யலாம், 10 கூட பெய்யலாம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கொஞ்சம் அதிகம் தெரியுது கடக்காததின் காரணமாக. ஆனால் நாளை கடந்துட்டுனா இதோட வேகம் குறைஞ்சிரும். நாளை கடக்க தொடங்கிட்டுனா அப்போ காற்று எங்கே போகும்? கர்நாடகா, மகாராஷ்டிரா வழியாக திசை மாறி இருக்கும். நாளை தமிழ்நாட்டில் வெப்பசலன மழையும் இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். கிழக்கு காற்று சந்திப்பின் காரணமாக எதுவுமே எங்கே பெய்தாலும் 5க்கு மேலே இருக்காது, 15 நிமிடத்துக்கு மேலே இருக்காது, ஒரு அதிகபட்சமாக அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்காது. அதுவும் பரவலாக இல்லை, ஆங்காங்கே ஆங்காங்கே. இது எதையுமே பாதிக்காது. அறுவடை இருந்தால் கொஞ்சம் நனைக்கும் போகும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் இது எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. தொடர்ந்து இந்த மழைப்பிடிப்பு மாத இறுதி வரைக்கும் இந்த இடையூறுகள் குறுக்கீடுகள் எல்லாம் இருக்குமே தவிர பெரிய மழை இல்லைன்னு தான் சொல்லலாம். தென்மேற்கு பருவமழையும் மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பிடிப்பும் வரக்கூடிய 19, 20, 21 கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பசலன மழைப்பிடிப்பும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். கொஞ்சம் ரொம்பலாம் கிடையாது. இந்த கால் மணி நேரம் பெய்கிற மழை அரை மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான். இந்த கடந்த வாரம் பெய்தது போல் அடைத்து கொண்டு ஒரு அச்சுறுத்து மழை அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை. 15 நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு மேலே எங்கேயுமே மழை இருக்காது. அரை மணி நேரங்கிறது அதிகபட்சம். 15 நிமிஷம் 10 நிமிஷம் தான் எங்கேயுமே பெய்யும். மிக வேகமாக நகர்ந்துடும். ஒருவேளை திருவள்ளூரில் பெய்தாலும் ஒரு அரை மணி நேரம் பெய்யலாம். அப்படிப்பட்ட இடங்கள் தான். மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த சாரல் மழை ஒரு அரை நாள் நீடித்தாலும் அது நாளைக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை என்று தான் சொல்லணும். மாத இறுதியில் கொஞ்சம் வெப்பசலன மழை தென் மாவட்டங்கள், அதாவது மூன்றாவதாக வரக்கூடிய நிகழ்வு இருக்குல்ல இந்த 22ஆம் தேதிக்கு மேலே, அது கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்குது. அதுவும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லை, மிதமான லேசான மழை அப்படி தான் தெரியுது. ஆகஸ்ட்டு இறுதி வரைக்கும் அந்த மிதமான மழை, லேசான மழை, கால் மணி நேரம் அரை மணி நேரம் மழையாக தான் தெரியுது. பெரும்பாலான மாவட்டங்கள் ஒதுக்கி ஒதுக்கி. மேற்கு தொடர்ச்சி மலையிலேயும் அப்படி தான் பெரிய பாதிப்பு இல்லாத மழை தான். இன்றைக்கு பெய்தது போல் நாளைக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டா அச்சப்பட வேண்டாம். அதே போல் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதிக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து அதிக மழையே. அது வரைக்கும் நீங்கள் ஒரு பெரிய மழை இருக்காது. செப்டம்பர் 8லேருந்து அக்டோபர் 14 வரைன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். வலுவான நிகழ்வு இருக்குது, வலுவான மழை இருக்குது. தென் மாநிலங்கள் முழுவதும் குறிப்பாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா அதிக மழை. தமிழ்நாடு, கேரளா, இது கேரளாவில் அதிக மழை தான். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தமிழ்நாட்டிலையும் வளிமண்டல சுழற்சி இருந்து கொண்டு மழை பொழிவை தரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.